நண்பர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு தொழிற்கல்வியில் 7.5% இடஒதுக்கீட்டுக்கான அரசாணை வெளியிட்டுட்டாங்க. சரிங்களா? இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 300 இடங்களுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விவரம் வந்து பத்திரிகையில் செய்தியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த விவரங்கள் தான் இதில் இடம்பெற்றிருக்கு. பொதுப்பிரிவுக்கு வந்து எவ்வளவு 300 இடங்களுக்கு 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிசிக்கு 6, பிசிஎம்முக்கு 1, எம்பிசி வன்னியருக்கு வந்து 2, எம்பிசி சீர்மரபினருக்கு 1, எம்பிசி அதில் மீண்டும் 1, எஸ்சி 3 கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏ அருந்ததியருக்கு 1, எஸ்டிக்கு 1 கொடுத்துருக்குறாங்க. 300 இடங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு அடிப்படையில் எவ்வளோ வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விவரம் தான். சரிங்களா? இது நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். சட்டம், பிடெக்கு, இன்ஜினியரிங்கு, அக்ரிகல்ச்சர் போன்ற படிப்புகளுக்கு தான் தொழிற்கல்வி படிப்புகளுக்கு இந்த 7.5% இடஒதுக்கீடு வந்து பயன்படும். இனி வருங்காலங்களில் முதல் பட்டதாரிக்கான வேலைவாய்ப்பில் முன்னுரிமைங்கிறதுக்கான அரசாணையும் வெகு விரைவில் வந்துடும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா தொடர்ந்து செயல்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை அளிக்கிறது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.